ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode eighty. Open பண்ணா போன பாட்டுல ஒரு ஸ்னோ ஐலாண்டுக்கு வந்தாங்கல்ல, ஃபர்ஸ்ட் அங்க மக்கள் இருப்பாங்களான்னு ஒரு பெரிய டவுட், அதுக்கப்புறம் மான்ஸ்டர் இருக்குமோன்னு ஒரு பயம் வேற. ஆனா போய் பார்க்கும்போது மக்கள்லாம் இருந்தாங்க. பட் அவங்களுக்கு பைரட்ஸ்னா சுத்தமா பிடிக்கல. அதனால கண்ணை வச்சு உள்ள வராங்கடா வெண்ணைகளான்னு மிரட்டுவாங்க. நம்ம ஆளுகளும் சண்டையெல்லாம் வேண்டாம், எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டுன்னு இந்த மாதிரி எங்க குரூல ஒரு ஆளுக்கு உடம்பு சரியில்லை, டாக்டரை பார்க்கணும்னு தான் சொல்லுவாங்க. ஆனா கூட்டத்துல இருந்த ஒரு குரங்கு பைய டப்புன்னு சுடுவானா. ஃபர்ஸ்ட் நம்ம சஞ்சய் கால கீழே பட்டதுனால ஒன்னும் பஞ்சாயத்து ஆகல. ஆனா நெக்ஸ்ட் சுட்டது விவி மேல போய் பட்டுரும். அவ்வளவுதான், அப்படியே திருச்சடிச்சு போய் விழுவா. எல்லாருமே பார்த்துட்டு ஒரு செகண்ட் ஷாக் ஆயிருவானுங்க. அதுலயும் லூஃபி எல்லாம் கொல்ல காண்டாயிருவான். ஆமா பேசிட்டு இருக்கும்போதே சுடுறானுங்கன்னா அதனால செம்ம காண்டாய் ஒரு கத்து கத்துவான். அங்க சுத்தி இருந்த எல்லா மக்களுமே பயந்து போய் கண்ணை நீட்டிடுவானுங்க. அப்புறம் என்ன, எல்லாருமே சண்டைக்கு ரெடியா நிப்பாங்க. லூஃபி செத்திங்கடான்னு வேகமா அட்டாக் பண்ண போவான். ஆனா அதுக்குள்ள விவி வந்து தடுத்துருவா. என்னாச்சு அவளுக்கு குண்டடி பல்லையான்னு பார்த்தா பற்றுக்கு, ஆனா கையில தான். இப்ப என்ன பிரச்சனைனா நம்ம ஆளுங்க போய் சண்டை போட்டாங்கன்னா பெரிய கலவரமாவும் கண்டிப்பா எல்லாத்தையும் போட்டு பொளந்து கட்டிடுவானுங்க. ஆனா அதுக்கப்புறம் நமிக்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறது கஷ்டமா போயிரும். அதனால அவன் லூஃபியை ஸ்டாப் பண்ணி அவசரப்பட்டு எல்லாத்தையும் பண்ணாத, நீ ஒரு கேப்டனா இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவன் சொல்லிட்டு அங்கேயே மண்டி போட்டு எல்லாத்துக்கிட்டையும் கெஞ்சி கேட்பான். இந்த மாதிரி எங்களுக்கு டாக்டர் மட்டும் தான் தேவை, மத்தபடி நாங்க எந்த பிரச்சனையும் பண்ண வரல, எங்க ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை, கெஞ்சி கேட்கிறேன், எப்படியாச்சும் ஹெல்ப் பண்ணுங்கப்பா. லூஃபியை பார்த்துட்டு அசந்துருவான். என்ன இவன் நமி கண்டி இவ்வளவு கெஞ்சுறாளேன்னு. அவ லூஃபி கிட்ட எல்லாத்தையுமே முரட்டுத்தனமாவே செஞ்சு முடிக்கணும்னு நினைக்காத, கொஞ்சம் பொறுமையா இரும்பா. அவ கையில பார்த்தா ரத்தம் ஒழுகிட்டு இருக்கு. ஆனாலுமே அதெல்லாம் பொருட்படுத்தாம நமி கண்டி கெஞ்சிட்டு இருப்பான். இப்ப போய் சண்டை போட்டு ஜெயிச்சிருவானுங்க. ஆனா நமிய காப்பாத்த முடியாதே. அவன் நமிக்கு பயங்கரமான ஃபீவர், சுத்தமா முடியாம இருக்கா. எப்படியோ விட்டா அவ சாகுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு லூஃபியை எல்லாத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அவனும் அங்கேயே மண்டி போட்டு என் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கெஞ்சுவான். அட்டாக் பண்ண ரெடியா நின்னவங்க எல்லாம் அங்கேயே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இத பார்த்து அந்த பச்சை ட்ரெஸ் போட்ட தடித்தாண்டா வராங்க. சரி ரைட்டு, என்ன ஃபாலோ பண்ணி வாங்கன்ட்டு போவான். மொத்தத்துல ஹெல்ப் பண்ண ஒத்துக்கிட்டாங்கன்னு புரியுது. லூஃபியுமே விவி சொன்னவன கேட்டுட்டான்ல, சூப்பர்னு பாராட்டுவா. நீ தான் சூப்பர், எப்படியோ சக்சஸ் பண்ணிட்டியாமா. அப்படியே கட் பண்ணா எல்லாம் பொடி நிறைய பனிமலையில ஏறி போவாங்க. போறப்ப அந்த பச்சை ஒரு வார்னிங் கொடுப்பான். என்னன்னா இந்த ஐலாண்ட்ல டாக்டர்லாம் கிடையாது, ஒரே ஒரு விச்சு மட்டும் இருக்கா, அவளை வச்சுதான் சரி பண்ணிக்கணும்னு செமையா ஷாக் ஆவாங்க. இங்க இருக்க எதுவுமே உருப்படி இல்ல போல. சரி இந்த ஐலாண்டோட பேர் என்னன்னு கேட்டா இந்த ஐலாண்டுக்கு பேரே இல்லாமா. இது அதுக்கு மேல சூப்பர்ல, பேர் இல்லாத ஒரு ஐலாண்டு. இதெல்லாம் நிஜமானு கேட்டா பால்வடியில மூஞ்ச வச்சுக்கிட்டு அப்படியே சோகமா வருவான். அந்த டைம் உசோப்பு ஐயோ கரடி கரடின்னு காட்டுத்தனமா கத்துவானா. கையில பார்த்தா பட்டு பயங்கரமா ஒரு கரடி தான் வந்துட்டு இருக்கும். யாரும் அந்த அளவுக்கு பயந்து இருக்க மாட்டாங்க. நம்ம பையன் தான் உயிரே போற அளவுக்கு கத்திட்டு கிடப்பான். ஆக்சுவலா இந்த கரடி இப்படித்தான் மேலையும் கீழே ஏறிட்டு இருக்கு மாமா. அதனால எல்லாம் எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்ல. என்ன இந்த மாதிரி ஹைக்கிங்க்கு போகும்போது மாத்தி மாத்தி மரியாதைக்கு தலை குனிஞ்சிட்டு போவாங்க. கரடியும் குனியும் நம்மளாலும் குனிஞ்சு மரியாதையா போவாங்க. உசோப்பு தான் அங்கேயே மாட்டேன். அதே நேரம் இங்க ஜோரோவை காட்டுறாங்க. அவனுக்கு கால் ஒரு வழியா சரியாயிருச்சு. கருவிட்ட காலை வச்சு கைதட்டி காட்டுவான். சோ இனிமேட்டு தான் சீரியஸான ட்ரைனிங் எடுக்க போறானாமா. அப்படி என்ன பண்ண போறான்னு பார்த்தா சட்டையெல்லாம் கழட்டிட்டு அந்த குளிரான வெதர்ல போய் ஸ்விம் பண்ண போறானாமா. அப்படின்னா இந்த குளிருக்கு பாடி தாங்கணும்ல, அந்த அளவுக்கு பையன் ஸ்ட்ராங்கா ட்ரைனிங் எடுக்க போறான். இங்க நம்மளுங்க பேசிக்கிட்டே ஒரு வழியா வில்லேஜுக்கு வந்து சேர்ந்தாச்சு. அந்த வில்லேஜோட பேரு பிக் ஹார்ன். நிறைய அனிமல்ஸ் வித்தியாசமா சுத்திட்டு இருக்குங்க.
என்னடா இது மொத்த கண்ட்ரியுமே இப்படி ஸ்னோலயே இருக்கேன்னு முழிச்சுக்கிட்டே இருப்பாங்களா. விவிக்கு இப்ப அதெல்லாம் பஞ்சாயத்து இல்ல, நமியை எப்படியோ ஒரு வில்லேஜுக்கு கொண்டு வந்து சேர்த்தாச்சு. இனி ட்ரீட்மெண்ட் மட்டும் பார்த்தா போதும், எல்லா பஞ்சாயத்தும் ஓவர். அப்ப அந்த பச்சை என்ன பண்ணுவான், ஊர் மக்கள் எல்லாத்துக்கிட்டையுமே வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, இனி எந்த பஞ்சாயத்தும் இல்லைன்னு சொல்லி அனுப்பி வைப்பான். அவங்க போறதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க. ஏன்னா கூட வந்திருக்கவங்க எல்லாருமே பைரட்ஸ், அவங்களால இவனுக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துருமோன்னு சின்ன பயம். ஆக்சுவலா இந்த பச்சை ட்ரெஸ் போட்டிருக்கவன் பேரு டால்டன். அவன் இதுக்கு முன்னாடி நிறைய பைரட்ஸ பார்த்திருக்கான். ஆனா நம்மளால பார்க்கும்போது அவனுக்கு நம்பிக்கை வருதாமா. இதை சொன்ன உடனே வில்லேஜ் மக்கள்லாம் குசு குசு குசுன்னு பேசுவாங்க, என்ன பண்ணலாம், விட்டுட்டு போலாமா இல்ல கூடவே இருக்கலாமான்னு. சரி அவரே சொல்லிட்டாரு டேஞ்சர்லன்னு, அப்ப எந்த பஞ்சாயத்தும் இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா கலைஞ்சு போக ஆரம்பிச்சிருவாங்க. இது அப்படியே ஷாக்கா பாப்பா. அட மேட்டர் என்னன்னா அவங்க இந்த லேண்டோட செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எல்லாம் இல்ல, வெறும் சாதாரண மக்கள். சரி வாங்கன்னு சொல்லி டால்டன் அவங்க வீட்டுக்கு கூட்டு போவானா. அப்ப வழியில நம்ம உசோப்பு எப்பா கரடி ஒண்ணு ஹைக்கிங் பண்ணிட்டு வருது, மரியாதைக்கு தலை குனிவோன்னு குனிவானுங்களா. அது ஆக்சுவலா கரடி இல்ல ஒரு பொம்பளை, ஆனா ஆள் பார்க்க நல்லா கரடி சைஸுக்கு இருக்கா. அவ டால்டன் கிட்ட என்னப்பா பைரட்ஸ் வச்சுட்டு எல்லாத்தையும் அனுப்பி விட்டுட்ட, எந்த பஞ்சாயத்தும் இல்லையாங்கிற மாதிரி விசாரிப்பா. ஒன்னும் பிரச்சனை இல்ல நீங்க போங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருவான். அந்த டைம் அங்க இருந்த ஒரு ஆளு, டால்டன் எலெக்ஷனுக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, எல்லாருமே உங்களுக்கு தான் ஓட் பண்ண போறாங்க, ஹாப்பியாங்கிற மாதிரி கேப்பானா. அவன் பதறுவான், ஐயோ ரொம்ப சீரியஸா எடுத்துக்காதீங்க, நார்மலான மனுஷன், அவங்க உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் பண்ணுங்கிற மாதிரி சொல்லுவான். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வீட்டுக்கு கூட்டு போவானா. நமி அங்க சேஃப்டியா படுகையும் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் தான் டால்டன் அவனை பத்தி சொல்லுவான், இவன் தான் இந்த ஐலாண்டோட செக்யூரிட்டி ஸ்குவாடாமா, உங்களை இப்படி welcome பண்ணது தப்பு தான், தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம விவிய பார்த்த உடனே எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குன்னு சொல்லுவான். உடனே அவ பதறி போய் சமாளிப்பா, கனவுல பாத்திருப்பீங்க, அதையெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது, இப்போதைக்கு அந்த விச்சு எங்க இருக்கான்னு மட்டும் சொல்லுங்க, நாங்க சட்டு புட்டுன்னு நமிய சரி பண்ணணும், எது அவளுக்கு காய்ச்சல் பிச்சுக்கிட்டு போகுது, ஆக்சுவலா மூணு நாளா ஃபீவர் அடிச்சிட்டு இருக்கு. இதை சொன்ன உடனே அவனே ஷாக் ஆவான். ஏன்னா இப்படியே இவளுக்கு காய்ச்சல் கண்டினியூ ஆயிட்டே போச்சுன்னா அப்படியே செத்துருவா. சோ ஏதாச்சும் சீக்கிரமா பண்ணியாகணும். இவளுக்கு எப்படி இந்த ஃபீவர் வந்துச்சுன்னே தெரியல, தெரிஞ்சாலுமே இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும்னு தெரியாது. சோ இப்போதைக்கு டாக்டர் தேவை, சீக்கிரமா விச்ச கூட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. அவன் விண்டோக்கு வெளியில ஒரு மவுண்டைன் ஒண்ணு தெரியும், அங்கதான் இருக்காங்கிற மாதிரி சொல்லுவானா. அங்கேயான வெளியில பார்த்தா ஸ்னோமேன் பொம்மையை செஞ்சு வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்ல கூட காட்ஸிலாலாம் இருக்கும். எல்லாம் நம்ம உசோப்பும் லூஃபியும் தான் பனியில விளையாண்டு தள்ளிட்டு இருக்கானுங்க. மலைய மறைச்சிட்டு இருக்கீங்கடா மென்டல் பயலுகளான்னு சஞ்சி கத்து கத்துன்னு கத்துவான். சார் ரைட் மவுண்டைனை வெளியில வந்து பாப்பாங்க. பெருசு பெருசா ட்ரம் மாதிரி இருக்கும். அதுல ஹைட்டா மிடில் இருக்க மவுண்டன்ல ஒரு கேஸ்டல் ஒண்ணு இருக்கு. ஆனா அங்க கிங்கெல்லாம் இல்ல. ஆனா டாக்டர் ஒருத்தி இருக்கா, அவ பேரு குரேஹா. இந்த ஐலாண்ட்ல இருக்க ஒரே ஒரு டாக்டர் அவ மட்டும்தான். என்ன மக்கள்லாம் அவளை விச்சன்னு கூப்பிடுவாங்க. ஆனா அந்த இடத்தை இங்க இருந்து பார்க்கும்போது ரொம்ப தூரம் போகணும் போல, சீக்கிரமா அவளை வர சொல்லுங்க, அப்பதான் நமிய காப்பாத்த முடியும்னு சொன்னா இங்க இருந்து போன் பண்ணியோ இல்ல லெட்டர் அனுப்பியோ எல்லாம் அவளை கான்டாக்ட் பண்ணவே முடியாது. என்ன கம்யூனிகேஷனுக்கு அங்க எதுவுமே இல்லையாமா. அப்புறம் என்னடா அவ டாக்டர்னு சஞ்சி எல்லாம் செம காண்டாவான். ஆக்சுவலா அவ ரொம்ப ஸ்கில்டான ஆளாமா. சொல்ல போனா இப்ப அவளுக்கு வயசு நூத்தி நாற்பதாமா. அப்படின்னா நமக்கு அவ ஹெல்ப் தேவையில்லை, நம்ம ஹெல்ப் தான் அவளுக்கு தேவைன்னு கிண்டல் பண்ணுவானுங்க. சரி இந்த கிராமத்துல மக்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா எல்லாம் அடிபட்டுருச்சுனாலோ என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா அந்த டாக்டரே மவுண்டன்ல இருந்து கீழே வருவாங்களாமா. வந்து பேஷண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து சரி பண்ணிட்டு அதுக்கு பேமெண்டா அவளுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு வீட்டுக்கு போயிருவாளாமா. இதை கேட்கும் போது அவ ஃப்ரெண்ட்லியா இருக்க மாட்டான் போலயே, அவளும் ஒருவேளை பைரட்டா இருப்பாளோன்னு ஒரு டவுட். சரி நூத்தி நாற்பது வயசுனா அவங்க கண்டிப்பா ஒரு பாட்டி, அத்தனை வயசு பாட்டியால எப்படி மவுண்டனுக்கு ஏறி ஏறி இறங்க முடியும்? இத கேட்டா அவனுக்கே தெரியல. அதாவது சில மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா அவ பறக்கிற வண்டியில அப்படியே பரேந்து வருவாளாமா, அதனாலதான் அவளை எல்லாருமே சூனியக்காரின்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு மேட்டர் என்னன்னா அவ கூட ஸ்ட்ரேஞ்சான கிரியேச்சர் ஒண்ணு இருக்குமாமா. இத சொல்லும் போதே உசோப்பு கதறுவான். ஐயோ அது கண்டிப்பா ஸ்னோமேனா தான் இருக்கும். Which snowman நல்ல காம்பினேஷன். இனி நாங்க எப்படி தப்பிச்சு ஓடுறதுன்னு மட்டும் தான் யோசிக்கணும். கண்டிப்பா அவ எங்க எல்லாத்தோட உயிரையும் வாங்கிடுவான்னு கதறு கதர்னு கதறுவான். இப்போதைக்கு இந்த வில்லேஜ்ல இருக்க ஒரே டாக்டர் இவ மட்டும்தான். அவளுக்கா தோணி மலை மேல இருந்து கீழே இறங்கி வந்தா மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும். இல்லன்னா கஷ்டம்னு சொல்லுவானா. அதை எப்படி வெயிட் பண்ண முடியும்? பாவம் நமிக்கு வேற இங்க ரொம்ப முடியலையே. இவங்க மேல போறதுங்கிறது பாசிபிளே இல்ல. ஏன்னா நமியை தூக்கிட்டு அவ்வளவு ஈஸியாலாம் போக முடியாது. சோ என்ன பண்ணலான்னு கான்ல இருக்கும்போது லூஃபி அந்த டைம் நமியை எழுப்பணும்னு சப்பு சப்புன்னு அப்பி எழுப்பி விட்டுட்டு இருப்பான். ஏன்டா ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு கத்திட்டு இருக்கும் போதே நமி எந்திரிச்சிருவா. அவகிட்ட இந்த மாதிரி நம்ம டாக்டரை பார்க்கணும்னா மலை ஏறித்தான் ஆகணும், நான் உன்னை தூக்கிட்டு போறேன் ரெடியா நீ கேப்பானா. எல்லாம் கத்துவாங்க, என்னடா லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு. அவன் அதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தும் இல்ல, நான் தூக்கிட்டு வரேன்பா. ஏன்னா இப்படியே விட்டாதான் பிரச்சனை, சீக்கிரமா இவளை தூக்கிட்டு போனா காப்பாத்திடலாம்ல. அதெல்லாம் ஓகே தான். ஆனா அந்த மலை என்ன ஸ்லோப் மாதிரியா இருக்கு, அப்படியே செங்குத்துக்கு டியூப் வச்ச மாதிரி இருக்கு. அதுல நம்ம லூஃபி வேணா எப்படியாச்சும் அடிச்சு புடிச்சு ஏறிடுவான். ஆனா நமி இருக்க கண்டிஷனுக்கு அவளால முடியாது இல்ல. இன் கேஸ் மேல ஏறிட்டு இருக்கும் போது இவங்க அப்படியே கை விலுக்கி கீழே விழுந்தாங்கன்னா நேரா ஸ்னோல தான் வந்து விழுவாங்க. அதுல எல்லாம் நல்லா இருக்க மனுஷங்க விழுந்தாலே செத்து போயிருவாங்க. நமியெல்லாம் விழுந்தா என்ன ஆகும்? அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல டெம்பரேச்சர் மைனஸ்ல இருக்கு. இப்படியே மாத்தி மாத்தி பயங்கரமா பேசிட்டு இருப்பாங்க. இவங்க பேசுறத கேட்டு நமிக்கே பயங்கரமா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அவ அந்த நிலைமையில என்ன சொல்லுவா, நம்ம சீக்கிரமா போய் ஆகணும், நம்ம சீக்கிரமா போய் ஆகணும்னு. சரி டாக்டர்கிட்ட தான் போகணும்னு சொல்றான்னு பார்த்தா விவி காண்டி சீக்கிரமா போகணும்பா. அதனால லூஃபி சொல்றது அவளுக்கு ஓகேவாமா. வேற ஒண்ணும் இல்ல, மலை ஏறி டாக்டர் போய் பார்க்கலாங்கிறா. ஒன்னு லூஃபி சூப்பர் சொல்லிட்டு இல்ல, இனி நான் பாத்துக்கிறேன்னு சந்தோஷமா சொல்றதோட இதை விட்டா வேற வழி இருக்கிற மாதிரியே இல்ல. அதனால சஞ்சி வர நீருவான். உசோப்பு பயங்கரமா அட்வைஸ் பண்ணுவான். டே எரும மாடு, ஒரு டைம் கூட மேல இருந்து கீழே விழுந்துராத, விழுந்தா நீ தப்பிச்சுக்குவ, ஆனா நமி செத்துருவாமா. அது என்னடா ஒரு டைம்னு முழிச்சுக்கிட்டு இருப்பானா. இங்க விவி என்ன பண்ணுவா, நமியையும் லூஃபியும் ஒன்னா வச்சு கெட்டுவா. ஏன்னா நமியால டைட்டா ஹோல்டு பண்ணி பிடிக்க முடியாது. சோ சேஃப்டிக்கு விவி நான் வரல நீர்வா. ஏன்னா இவளும் கூட வந்தானா ஏற முடியாம இவ கஷ்டப்பட்டுட்டு இருப்பா. இவளை பார்த்துக்கிட்டு நமிய கோட்டை விட்டுற கூடாது. உசோப்பு நான் எங்கேயே இருந்துக்கிறேன் நீர்வான். நமிய பார்த்து டைட்டா புடிச்சுக்காமா. பாவம் அவளால குளிருக்கு கண்ணையே திறக்க முடியல. இதெல்லாம் பார்த்துட்டு டெல்டன் தெளிவா சொல்லிடுவான், நீங்க போறீங்கன்னா நான் கண்டிப்பா தடுக்க போறதில்ல, ஆனா போறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லா போங்க, அங்க மிகவும் பயங்கரமான ஆபத்தான டேஞ்சரான மிருகங்கள்லாம் இருக்குங்க, அதுலயும் ரொம்ப கொடூரமான ரேபிட்ஸ் எல்லாம் இருக்காமா, கடிச்சு கொதறு கொதறுன்னு கொதறிரும், அது கிட்ட மட்டும் சேஃப்டியா இல்ல அவ்வளவுதான் சங்கு கன்ஃபார்ம். எல்லாத்தையுமே ஒரு செகண்ட் பீதி ஆகும். ஆனா இவனு ரெண்டு பேரும் அதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தும் இல்ல, நாங்க உதச்சே ஓட விட்டுருவோம் பானுங்க. டேல்டனால நம்பவே முடியல, நீங்க நடந்தா போறீங்க, அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு சாவு கன்ஃபார்ம். அட போயா அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, செஞ்சு வாடா நமி சாகக்குள்ள அவளை கூட்டு போயிடலான்னு வேகமா ஓடுவான். இப்பெல்லாம் பேசாரா குரங்குன்னு சஞ்சியும் திட்டிகிட்டே போவான். இப்படி மூணு பேரும் ஒரு வழியா கிளம்பிட்டாங்களா. டேல்டனுக்கு பயமா இருக்கு. ஆனா உசோப்பு எனக்கெல்லாம் அவனை பத்தி கவலையே இல்லாமா, ஏன்னா நம்ம பழுக இறங்குனா அந்த விஷயத்த மாசா முடியாம விட மாட்டானுங்களே. ஆனா இப்போதைக்கு பயம் நமி மட்டும்தான். அவ மட்டும் வில் பவரை விடாம கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தானா போதும், மத்தபடி எல்லாம் சேஃப்டியா கொண்டு போய் சேர்த்துருவானுங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. சரி ரைட் அப்படியே பாத்துக்கிட்டே இருப்பாங்களா. அப்ப டேல்டன் வாங்க உள்ள போலாம்னு சொல்லி கூப்பிடுவான். ஆனா அவங்களுக்கு நம்மளுக்கு பத்திரமா போய் சேர்ந்துருவாங்களோன்னு ஒரு சின்ன பயம். அதனால பாத்துக்கிட்டே நிப்பாங்க. அவருக்கும் இவங்களை விட்டுட்டு உள்ள போக மனசு இல்ல. அதனால நானும் உங்களுக்கு கம்பெனி தரேன்னு அங்கேயே வந்து உட்காந்துக்குவாரு. இவ்வளவு நல்லவனா இருக்கானேன்னு சந்தோஷம். இவங்க அப்படியே அந்த மலையை தான் பாத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல வேற பனியா பொழிஞ்சிட்டு இருக்குதா, சரியா தெரியவும் மாட்டேங்குது. அந்த டைம் டால்டன் என்ன சொல்லுவான், இதுக்கு முன்னாடி இங்க டாக்டர்ஸ் எல்லாம் இருந்தாங்களாமா, ஆனா எல்லாருமே போயிட்டாங்க, ஏன் போனாங்க எதுக்கு போனாங்கன்னு தான் ஒன்னும் தெரியல. ஆனா எல்லாருமே நல்ல ஸ்கில் ஆனவங்க. சொல்ல போனா இவங்க நேஷனை தான் ரொம்ப அட்வான்ஸ்டான மெடிக்கல் நேஷன் சொல்லுவாங்களாமா. அப்போ என்னதான் நடச்சுன்னு கேட்டா கொஞ்சம் மாசங்களுக்கு முன்னாடி தான் இவங்க ஐலாண்டையே அழிச்சிட்டாங்களாம். பண்ணது வேற யாரும் இல்ல, பைரட்ஸுங்க தான். ரெண்டு பேரும் பயங்கரமா சாக்காயிருவாங்க. அதனால தான் நம்ம ஆளுங்க வந்த உடனேயே அங்க இருந்த வில்லேஜ் மக்கள்லாம் ரொம்ப பயந்துட்டாங்க. சொல்ல போனா பைரட்டுங்கிற வேர்டை கேட்டாலே பதறுவாங்க போல. அந்த அளவுக்கு வச்சு செஞ்சுட்டு போயிருக்கானுங்க. வந்த பைரட் குரூப் மொத்தமே அஞ்சு பேர் தான். அந்த பைரட் குரூப்போட கேப்டன் பேரு பிளாக் பியர்ட். அவன் இவங்க கண்ட்ரிய கண் இமைக்கும் நேரத்துல அழிச்சிருக்கானாமா. அந்த அளவுக்கு பயங்கரமான பவர். இதை கேட்டுட்டு விவி எல்லாம் அலன்றுவா. ஆமா, வெறும் அஞ்சு பேர் ஒரு கண்ட்ரியவே அழிச்சிருக்கானுங்கன்னா அது என்ன சின்ன விஷயமா? ஆனா இங்க இருந்த சில பேரு அவங்க பண்ணதும் நல்லாதாங்கிற மாதிரி சொன்னாங்களாமா. அட கிறுக்கு மெண்டல் பயலுகளா, ஒரு கண்ட்ரியவே அழிக்கிறானுங்க, அதுல என்னடா நல்ல விஷயம்னு கேட்டா பரவாயில்ல பைரட்ஸ்னு பார்த்தான், ஆனா ரொம்ப நல்லவங்களா இருக்காங்களேன்னு thank you சொல்லிட்டு இங்க நடந்துட்டு இருந்த பஞ்சாயத்தை பத்தி சொல்லுவான். ஆக்சுவலா இந்த ஐலாண்டோட பேரு ட்ரம் ஐலாண்டு. இந்த இடத்துல தான் வாப்புல்னு ஒரு கிங் இருந்தான். இருக்கிறதுலே நெம்ப நெம்ப மோசமான கிங்காமா. அட அது வேற யாரும் இல்ல, திடீர்னு இடையில வந்து கப்பலெல்லாம் கடிச்சு திங்க ஆரம்பிச்சிட்டானே. அட கப்பலை கடிச்சா கூட பரவாயில்ல, லூஃபியவே திங்க போனானே. அதுக்கப்புறம் என்னாச்சு, லூஃபி அடிச்சு அவனை தெரிய விட்டுட்டான். அவனா அந்த பேதியில போனவனான்னு ரெண்டு பேருமே செமையா ஷாக் ஆவாங்க. அப்படியே கட் பண்ணி இங்க இவனு ரெண்டு பேத்தையும் காட்டுறாங்க. ரெண்டு பேருமே சும்மா அடிச்சு புடிச்சு பிச்சுக்கிட்டு ஓடுவானுங்க. என்ன போற வழியில பயங்கரமா காத்தடிக்குமா, சோ அதனாலேயே குளிர் இன்னும் அதிகமாயிட்டே போகுது. சஞ்சி என்ன சொல்லுவா, நீ ஷூ போட்டிருந்தீங்கன்னா இந்த பஞ்சாயத்து இல்லாமானா? அதெல்லாம் இல்ல, நான் இப்படித்தான் இருப்பேன், அதான் என் போலீஸுமா. அட மூதேவி, அதுக்கு பேரு பாலிசிடா, போலீஸ் இல்லாமானா? ஏதோ ஒரு கன்றாவி புரிஞ்சில்ல மூடிட்டு வாடான்னு வந்துட்டு இருக்கும்போது அப்பதான் அங்க முயல் குட்டிங்க வர ஆரம்பிக்கும். அதெல்லாம் நம்மளால நோட் பண்ற மாதிரி இல்ல. லூஃபி வழக்கம் போல லூசுத்தனமாவே பேசிட்டு வருவான். அதாவது ஸ்னோ ஐலாண்ட்ல இருக்க மக்கள் எல்லாம் தூங்கவே மாட்டாங்களாமா. ஏன்டா நீ கேட்டா தூங்குனா குளிர்லயே அவங்க செத்துருவாங்களாமா. அட முட்டா மூதேவி, ஏன்டா அப்படி முட்டா பைய மாதிரி பேசுறேன்னு கேட்டா, அட இதுதான்ப்பா உண்மை, ரொம்ப நாளைக்கு முன்னாடி யாரோ சொன்னாங்க, நான் கூட கேள்விப்பட்டேன்பா. சோ இப்படி இவனுங்க பேசிட்டு வரும்போது திடீர்னு ஒரு பெரிய சைஸ் முயல் பாஞ்சு நம்மளால அட்டாக் பண்ண வரும். அதை கண்டு கூட மாட்டானுங்க. லைட்டா நவுண்டு போய் அவனுங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே போவானுங்க. வந்து அட்டாக் பண்ண வந்த முயலுக்கு செம்மையா காண்டாயிரும். என்னையவே மதிக்காம போயிட்டு இருக்கானுங்களான்னு அது விரட்டிக்கிட்டே பாஞ்சு வந்து நம்ம சஞ்சிய கவ வரும். அவன் லைட்டா குனிவான். அங்க இருக்க மரத்தை போய் ஒரு கவு, அப்படி கவுனதுல அந்த மரமே உடஞ்சு பொத்துன்னு கீழே விழும். அப்ப எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கு, சரிஞ்ச மரம் நம்மளுக்கு முன்னாடி தான் விழும். ஆனாலுமே அதை கண்டுக்காம அவனுக்கு பாட்டுக்கு போவானுங்க. அதுவும் ஜாலியா பேசிட்டு முயலுக்கெல்லாம் கொலை வெறி ஆயிருச்சு. அப்ப சஞ்சி என்ன சொல்லுவான், எப்பெல்லாம் நமக்கு குளிருதோ அப்ப உன் கையை அப்படியே தேய்ச்சு பாரு, அது சூடா நல்லா ஸ்மூத்தா இருக்கும்பா. அப்ப லேடிஸோட கையை எவ்வளவு ஸ்மூத்தா இருக்கும், வெள்ளையா இருக்கவங்க எப்படி இருப்பாங்க அப்படி இப்படின்னு கேஷுவலா பேசுவான். இடையில இடையில அந்த முயல் அட்டாக் பண்ண பாஞ்சு வரும். லைட்டா நகர்ந்து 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 அவனுக்கு பாட்டு போயிட்டே தான் இருப்பானுங்க. இப்படி ஒன்னு அட்டாக் பண்ணதே திருப்பி அட்டாக் பண்ணும் இல்ல ஏதாச்சும் பண்ணணும்னு யோசி கூட மாட்டானுங்க. இப்படி பல முறை ட்ரை பண்ணி அதால ஒண்ணும் பண்ண முடியல. கடைசியில அதுக்கு செம்ம வெறியாயிருச்சு. இனி டைரக்டா போய் காலி பண்ணிடலான்னு ஆஞ்சு போய் கவ வருமா. சஞ்சி ஒரே மிதி, பொய்யால நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், குறுக்க குறுக்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கேன், பேசிட்டு இருக்கோம்லன்னு சொல்லி உதச்சு தெரிய விட்டு அவன் பாட்டுக்கு போவான். இவனுக்கு எப்படியாச்சும் நம்ம சேஃப்டியா கொண்டு போய் டாக்டர்கிட்ட சேர்த்தரணும். அதனால எங்கேயுமே நிக்கிற மாதிரி இல்ல. இப்ப என்ன பஞ்சாயத்துனா இவனுங்க போக போக அந்த இடத்துல ஸ்னோ அதிகமாயிட்டே போகுது. சோ அதனாலேயே காலு ரொம்ப தூரத்துக்கு உள்ள புதையும். எப்படி இருந்தாலும் வேற வழி இல்லையே, போய் தானே ஆகணும். சஞ்சய் கொஞ்சம் ஸ்மூத்தா போய் தொலைடா, இல்லைன்னா நமிக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும்பா. சார் ரைட் ஓகேன்ட்டு போய் பார்த்தா அங்க ஏகப்பட்ட முயல் பெருசு பெருசான்னு நின்னுட்டு இருக்குங்க. பார்க்க பனிக்கரடி மாதிரியே இருக்கு. சோ மொத்தத்துல ஒண்ணு கூடிட்டாங்க. இங்க நம்மளுங்க வாப்போல்னு பேரை கேட்டவனே ஷாக் ஆனாங்கல்ல. அப்படின்னா உங்களுக்கு அவனை தெரியுமான்னு கேட்டா ஆமா, நாங்க வந்துட்டு இருக்கும்போது ஒரு பைரட் கப்பலை எங்களை அட்டாக் பண்ணுச்சு, ஆனா நாங்க பொளந்து கட்டிட்டு வந்துட்டோம். பட் அவங்க கூட சண்டை போடும் போது அவங்க ட்ரம் கிங்டம் பத்தி ஏதோ ஒண்ணு பேசினாங்க, ஏதோ அந்த கிங்டம்க்கும் போறதா வேற சொன்னாங்க, அவ்வளவுதான் தெரியும்பா. அண்ட் இதுக்கு முன்னாடி அவனை ஒரு டைம் மொனார்கி மீட்டிங்ல அவங்க அப்பா கூட போகும்போது பார்த்தாலாமா. அந்த டைம் இவ குட்டி பொண்ணுன்னு வேற சொல்லுவா. உடனே அவனுக்கு ஷாக் ஆகும், எது மொனார்கி மீட்டிங்கா, அதெல்லாம் பெரிய பெரிய ராஜாக்கள் போற மீட்டிங் ஆச்சே, ஆமா நீ யாருன்னு கேப்பான். ஐயோ உளறிட்டனான்னு அப்படியே சமாளிப்பா. நாங்க வாப்போல மீட் பண்ணோம் போற வழியில அவன் எப்படி அட்டாக் பண்ணா அப்படியே அட்டாக் பண்ணான்னு சொன்ன உடனே நேத்து தான் மீட் பண்ணீங்களா ஷோரான்னு கேட்டா ஆமாம்பா. ஆனா என்ன வந்தவன் அவனை ஒரு பைரட்டுன்னு சொன்னானே தவிர கிங்குன்னு சொல்லவே இல்ல. இத சொன்ன உடனே அவனுக்கு காண்டாவும். ஓ இப்ப இப்படி பேசிட்டு திரியறானா, இந்த மாதிரி அந்த மூதேவி சுத்திட்டு இருக்கானா, திருப்பி இந்த ஐலாண்டுக்கு தான் வர ட்ரை பண்ணுவான், கண்டிப்பா அது பஞ்சாயத்து தான். அவன் கூட அந்த ஷிப்ல இருந்தவங்க எல்லாருமே பிளாக் பியர்டால அடிச்சு துரத்தப்பட்டவங்களான்னு கேட்டா அதான் இல்லாமா. என்னடானா வாப்போலோட ஆர்மி பிளாக் பியர்டு கிட்ட சண்டை போட ட்ரையே பண்ணலையாமா. எப்போ ஸ்ட்ராங்கான பைரட்ஸ் வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதோ அப்பவே மூதேவி அடிச்சு புரண்டு இங்க இருந்து எஸ்கேப் ஆகி ஓடிட்டான். அதாவது மொத்த நேஷனுக்குமே நாமம் போட்டுட்டு எஸ்கேப். சரியான தொடநடுங்கி பைய இவன்லாம் ஒரு கிங்கா அப்படி இப்படின்னு கழுவி கழுவி ஊத்துவானா. விவிக்கு அதை கேட்கும் போது செம்ம காண்டாவும். அதனாலேயே கத்து கத்துன்னு கத்துவா, ஒரு கிங்கு இப்படி மொத்த கண்ட்ரியுமே விட்டுட்டு போலாமான்னு. அது மட்டும் இல்லாம அவனை நம்பி இருக்க மக்களை இப்படி விட்டுட்டு போறான்னா அவன்லாம் மனுஷனே இல்லாம்பா. அட விவி ஒரு பிரின்சஸ் தானே, அதனால அவளுக்கு மக்களோட கஷ்டம் எல்லாம் புரியுது. சரி இப்போதைக்கு அந்த வாப்புல் ஒரு வழியா போயிட்டான்ல, இனிமேட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு புது கண்ட்ரியை உருவாக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு இவங்களுக்கு பயம் என்னன்னா அந்த வாப்போல் திரும்பி வந்துடக்கூடாது, அவன் வந்தானா எல்லாமே திரும்பியும் பழைய மாதிரி ஆயிரும். சொல்ல போனா மக்கள் இன்னும் பயத்திலேயே தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அமைதியான பயம் இல்லாத வாழ்க்கையை உருவாக்கணும்னு தான் இவனுக்கும் ஆசை. இப்படி இவங்க இங்க கேஷுவலா பேசிட்டு இருப்பாங்களா, அந்த டைம் அங்க நம்மளால காட்டுறாங்க. அண்டா சைஸ்ல இருக்க முயல் கூட்டத்தை பார்த்தோன்னா அப்படியே பேன்னு முழிச்சிட்டு நிப்பானுங்க. அந்த டைம் ஒரு முயல் மட்டும் ஜம்ப் பண்ணி அட்டாக் பண்ண வருமா, டெஸ்ட்ல எஸ்கேப். சஞ்சி எல்லாம் மிரண்டுருவான். என்ன அதுங்க பயங்கரமா ஜம்ப் அடிக்குதுங்க, அதுவும் கொரில்லா மாதிரியும்பா. லூஃபி இல்ல இல்ல பனிக்கரடிங்கம்மா. இப்ப இந்த டைம்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். இத பத்தி தானே டால்டன் முன்னாடியே சொன்னா, ஒன்னு ரெண்டுனா பரவாயில்ல, ஒரு பெரிய கூட்டமே வந்து நின்னுட்டு இருக்கே. சோ என்ன பண்ணலாம்னு தெரியாம வீதியில இருப்பானுங்களா. அதே நேரம் அந்த தீவுல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி காட்டுறாங்க. அந்த வாப்பலோட கப்பல் அங்க வந்துட்டு இருக்கு. அந்த வாப்பலுக்கு லூஃபி கூட மறுபடியும் போய் சண்டை போட்டு மண்டையை உடைக்கணும்னு காண்டு. ஆனா அவனை கண்டுபிடிக்க முடியல, தீவை கண்டுபிடிச்சிட்டாங்களாமா. இவங்க ஆல்ரெடி மாச கணக்குல இந்த மாதிரி கடலை சுத்திட்டு இப்பதான் வர்றாங்க. அதனால அந்த வாப்பலுக்கு செம ஹாப்பி. ட்ரம் கிங்டம் நம்மளோட கோட்டைன்னு சொல்லி கத்திட்டு இருப்பானுங்களா. இங்க இவங்க மூணு பேர்த்தையும் காட்டுறாங்க. அத்தனை பேரும் அடுத்து என்ன ஆகுமோன்னு பேய் அடிச்ச மாதிரி வீதியில முழிக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.